ஆந்திர மாநிலம் விழுநகர மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கும்பிலாபுரம் என்ற கிராமத்தில் திரு நரசிங்கராவ் திருமதி வித்யாதேவி தம்பதிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர் திரிலிங்க சுவாமிகள். இவரின் இயற்பெயர் சிவராமா. இளமை பருவம் வரை எல்லோரையும் போல இயல்பான வாழ்க்கை வாழ்ந்தார் சிவராமன். அவரது தந்தையின் மரணம்தான் அவரின் இப்பிறவியின் நோக்கத்தை வெளிக்கொணர்ந்தது. ஆம், சிவராமருக்கு ஒரு நாற்பது வயது இருக்கும்போது அவரின் தந்தை காலமானார். அவரின் மரணம் இவருக்குள் ஒரு வெறுமையை ஏற்படுத்தியது. சொத்து சுகத்தில் ஆர்வம் இல்லாததால் அது அனைத்தையும் தனது தம்பி ஸ்ரீதருக்கு கொடுத்துவிட்டார். இதனைக் கண்ட திரிலிங்கரின் தாயார் சிவராமனை அழைத்து தன்னுடைய தந்தை ஒரு காளி உபாசகர் என்றும் அவரின் மரணப்படுக்கையில் அவருடைய காளி சாதனாவை தொடர்வதற்கு தான் இன்னொரு பிறவி எடுக்கப் போவதாகவும் அதில் எனக்கே மகனாக பிறப்பேன் என்று கூறியதாக சொன்னார். உனது பாட்டனாரின், அதாவது எனது தந்தையின் மறுபிறவிதான் நீ. எனவே அவரின் பூர்வ ஜென்ம விருப்பப்படி நீ காளி சாதனாவை துவங்க வேண்டும் என்று கூறியதோடு அவரே தனது மகன் சிவராமனுக்கு காளி தீட்சையும் கொடுத்தார். இதுதான் சிவராமனின் வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்புமுனை. தீட்சைக்கு பின்னர் சிவராமனும் அருகில் இருக்கும் காளி கோவில்களுக்குச் சென்று காளி சாதனாவை தொடர்ந்தார். ஆனால் தன் தாயை விட்டு வெகு தூரம் சென்றதில்லை. சரியாக ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழில் சுவாமிகளின் தாயார் முக்தியடைந்தார். தன் தாயாரின் அஸ்தியை எடுத்து வைத்து அதை தனது உடலில் பூசிக்கொண்டு இரவு பகல் பாராமல் தீவிரமாக காளி சாதனையில் ஈடுபட்டு வந்தார். அச்சமயங்களில் அவர் ஒரு மயானத்தை அடுத்திருந்த சிறிய அறையில்தான் வாழ்ந்து வந்தார். சுமார் இருபது வருட தீவிர சாதனாவிற்கு பின் பஞ்சாபை சேர்ந்த பாகிரதி நந்தா என்ற யோகியிடம் சந்நியாச தீட்சை பெற்று கணபதி சரஸ்வதி சுவாமிகள் என்ற திருநாமத்தையும் பெற்றார். பின்னர் பல புண்ணிய தலங்களுக்கு பயணப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணில் அலகாபாத் பிரயாக்ராஜை அடைந்தவர் அங்கு நான்கு ஆண்டுகள் தங்கி தீவிர சாதனாவில் ஈடுபட்டு இறுதியாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழில் காசி மாநகரத்தை அடைந்தார். சிவராமனாக இருந்து பின்னர் கணபதி சுவாமிகளாக மாறிய இவர் ஆதிசங்கரர் பாரம்பரியத்தைச் சேர்ந்த தசநாமி சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் காசியில் இவரை திரிலிங்க சுவாமிகள் என்று மக்கள் அழைக்கத் துவங்கினர். அதுவே அவரது பெயராக நிலை பெற்றது. காசியில் ஹசிகாட், ஹனுமான்காட் மற்றும் வேதவியாச ஆசிரமம் போன்ற இடங்களில் வாழ்ந்தார். கங்கை கரையில் திகம்பரராக உலாவுவார். பல மணி நேரம் கங்கையில் மிதப்பார். எப்போதாவது ஓரிரு வார்த்தை மட்டும் பேசுவார். இவரின் தவ சக்தியை பற்றி கேள்விப்பட்ட மக்கள் இவரை கண்டு தங்களின் துன்பங்களில் இருந்து மீள ஆர்வம் கொண்டு இவரை தரிசிக்க அணிவகுத்து வரத் துவங்கினர்.
சுவாமிகள் காசியில் இருந்த சமயத்தில்தான் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இவரை சந்தித்து உரையாடினார். சந்திப்புக்குப் பிறகு ராமகிருஷ்ணர் கூறியதுதான் உச்சகட்டம். அனைத்துக்கும் மூலமான பரம்பொருள் திரிலிங்கரின் உடலை பயன்படுத்தி இவ்வவதாரம் எடுத்துள்ளது. அளப்பரிய ஞானம் கொண்டவராகவும் தன் உடல் பற்றிய உணர்வே இல்லாமலும் இருக்கிறார். கால் பதித்தால் பொத்துப்போகும் அளவிற்கு சூடான மணலில் கூட சர்வ சாதாரணமாக நடக்கிறார். சொல்லப்போனால் உண்மையான பரமஹம்சர் திரிலிங்கர்தான். அவரின் இருப்பில்தான் காசி நகரமே மிளிர்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். பல கோடி பக்தர்கள் கடவுளாக கும்பிடும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரே திரிலிங்கரை பற்றி போற்றி பேசியிருக்கிறார் என்றால் வேறு என்ன நிகழ்வுகள் வேண்டும் அவரின் பெருமையை நிரூபிக்க?